நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, நடிகர் ரஜினிகாந்தோடைய கூலி திரைப்படத்தில் வந்து வில்லனாக வந்து நடிக்கிறதுக்கு வந்து நாகார்ஜுனா வந்து மறுத்து விட்டதாக வந்து தற்போதைக்கு சமூக வலைதளத்தில் வந்து பரவலாக வந்து பரப்பி கொண்டு வராங்க ரசிகர் மத்தியில் வந்து. நடிகர் ரஜினிகாந்தோடைய கூலி திரைப்படம் வந்து தற்போதைக்கு ஹைதராபாத்திங்கில் வந்து ஷூட்டிங் வந்து நடைபெற்று கொண்டு வருதுங்க. ரஜினிகாந்த் வந்து வேட்டையின் திரைப்படத்தை வந்து முடித்து விட்டு தற்போதைக்கு கூலி திரைப்படத்தில் வந்து மும்முரமாக வந்து நடித்து கொண்டு வராருங்க. இந்த திரைப்படத்தில் வந்து முக்கியமான கதாபாத்திரத்தில் வந்து சத்யராஜ், ஸ்ருதிஹாசன் ஆகியோர் வந்து நடித்து கொண்டு வராங்க. ஒரு பக்கம் வந்து இந்த படத்துக்கு வந்து ரஜினிகாந்துக்கு வில்லனாக வந்து நடிக்கிறதுக்கு பிரபல தெலுங்கு நடிகரான நாகார்ஜுனாவை வந்து படக்குழுவினர் வந்து இரு தினங்களுக்கு முன்பு வந்து சில தினங்களுக்கு முன்பு வந்து அணுகியிருக்காங்க. முதல் முறையாக இவர்களுடைய இணைந்து நடிப்பதாகவும் வெளியான தகவல் மூலம் வந்து ரசிகர் மத்தியில் வந்து அதிக வரவேற்பு வந்து ஏற்பட்டிருக்குங்க. அவங்க கூறும்போது என்ன மாதிரி கூறியிருந்தாங்கன்னா, நாகார்ஜுனா வந்து தமிழில் வந்து ரட்சகன், பயணம், தோழா ஆகிய படங்களில் வந்து நடிச்சிருக்காருங்க. தற்போது தமிழ் தெலுங்கில் தயாராகும் குபேரா படத்துலையுமே வந்து தனுஷுடன் வந்து நாகார்ஜுனா வந்து நடித்து கொண்டு வராருங்க அவருடைய கதாபாத்திரத்தில். இந்த நிலையில் வந்து ரஜினிகாந்தோடைய கூலி திரைப்படத்தில் வந்து வில்லனாக வந்து நாகார்ஜுனா வந்து இரு தினங்களுக்கு முன்பு வந்து படக்குழுவினர் வந்து பேச்சுவார்த்தை நடத்தியுமே வந்து வீண் போயிருக்குந்தாங்க சொல்லியிருக்காங்க. அதாவது தெலுங்கு ரசிகர்கள் வந்து தெலுங்கு இணையதளத்தில் வந்து என்ன பரப்பியிருக்காங்கன்னா, கூலி படத்தில் வந்து நாகார்ஜுனா வந்து ரஜினிக்கு வில்லனாக வந்து நடிச்சிருக்கிறதுக்கு மறுத்து விட்டதாக வந்து கூறப்பட்டிருக்குங்க. அதாவது நாகார்ஜுனாவுடைய பேச்சுவார்த்தையில் வந்து நாகார்ஜுனா வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எனக்கு கூலி திரைப்படத்தோட கதாபாத்திரம் வந்து நல்லபடியாக வந்து பிடிச்சிருக்குங்க, ஆனால் நான் வில்லனாக நடிக்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய விருப்பத்தை வந்து தெரிவிச்சிருக்காருங்க. நாகார்ஜுனா வந்து ரஜினிகாந்தோடைய கூலி திரைப்படத்தில் வந்து கௌரவ குறைபாடு காரணத்தினால நடிக்கலையா, இல்லைன்னா அந்த கதைத்தளம் வந்து பிடிக்காதனால நடிக்கலையான்னு சொல்லிட்டு அந்த திரைப்படம் வந்து வெளியில் வந்தாதாங்க நம்ம தெரியும். மிகப்பெரிய வாய்ப்பை வந்து நாகார்ஜுனா வந்து இழந்தாரா இல்லையான்னு சொல்லிட்டு படங்கள் வந்து வெளியாகும் போதாங்க நம்ம பட்சத்தில் தாங்க தெரிய வரும். லோகேஷ் கனகராஜோட அருமையான படிப்பில் வந்து படைப்பில் உருவாகி கொண்டு வர திரைப்படம் தாங்க உங்களுக்கு தெரிஞ்ச கூலி திரைப்படம். இந்த திரைப்படம் வந்து 230 கோடி பட்ஜெட்டில் வந்து தற்போதைக்கு வந்து உருவாக்கி கொண்டு வருது நம்ம சொல்லி ஆகணுங்க. சன் பிக்சர் தான் இந்த திரைப்படத்தை வந்து அவங்க தயாரித்து கொண்டு வரவதாகவும், அனிருத், அதாவது அனிருத் ரவிச்சந்திரன் அந்த திரைப்படத்துக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு மியூசிக் டைரக்டராக வந்து இருக்கிறாருங்க. இந்த திரைப்படம் வந்து எப்படி இருக்க போதுன்னு நம்ம வெயிட் பண்ணி பார்த்தா தாங்க தெரியும். இந்த படத்தோட அடுத்தடுத்த அப்டேட் வந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாங்க. தற்போதைக்கு செப்டம்பர் மாதம் 2023ஆம் ஆண்டு தலைவர் 171 அப்படின்னு சொல்கிற கான்செப்டில் அந்த திரைப்படம் வந்து எடுக்கப்பட்டுங்க. தற்போதைக்கு இந்த படத்தோட முதன்மை ஷூட்டிங் வந்து எடுக்கப்பட்டு ஹைதராபாத்தில் வந்து நடைபெற்று கொண்டு வருதுங்க. இந்த திரைப்படத்தோட ட்ரெய்லர், இந்த திரைப்படத்தோட அப்டேட்டில் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாங்க.